ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்யானம் பகுதி 18 இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். பலஸ்ருதி லலிதா உபாக்யானத்தை பாராயணம் செய்வதினாலும் கேட்பதினாலும் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். அம்பிகை எப்போது பண்டாசுரனை ஜெயித்தாலோ அப்போதே இந்த மகேந்திரன் முதலிய தேவர்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷம் அடைகிறார்கள். பிறகு காமேஸ்வர பெருமானுக்கும் லலிதா தேவிக்கும் ஒரு அழகான இடத்தை, ஒரு ஆலயத்தை அமைக்க வேணும் அப்படின்ட்டு பிரம்மா, விஷ்ணு, ஈஸ்வரர்கள் எல்லாம் ஆசை கொள்கிறார்கள். சிற்ப சாஸ்திரத்திலே மிக சமர்த்தனாக விளங்கக்கூடிய விஸ்வகர்மா எனும் தேவதச்சனையும் மாயையிலே சமர்த்தனான மயன் எனும் அசுர சிற்பியும் அழைத்து தக்கபடி அவர்களை புகழ்ந்து லலிதாம்பிகையுடைய ஆக்ஞையின்படி சொல்லுகிறார்கள். நீங்கள் நித்திய ஞானக்கடலான லலிதா தேவிக்கு 16 க்ஷேத்திரங்களிடையே அந்த க்ஷேத்திரங்களுக்கு சமமான சங்கையால் பல வகையான ரத்தினங்களினால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீநகரங்களை நிர்மாணித்தல் வேண்டும். 16 விதமாக பிரிந்து ஒளிரும் லலிதா பரமேஸ்வரி உலகை காக்க எப்போதும் அங்கு வசிப்பாள். இது எங்களுக்கும் பிரியமானது, தேவர்களுக்கும் பிரியமானது, சர்வலோகங்களுக்கும் பிரியமானது. ஆதலால் சிறிதும் தாமதித்தல் கூடாது அப்படின்னு காரண தேவர்கள் கூற, அவ்வார்த்தைகளை கேட்ட விஸ்வகர்மாவும் மயனும் என்ன பண்ணுறாங்க, அவர்களை நமஸ்கரித்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த க்ஷேத்திரங்களில் ஸ்ரீநகரங்களை நிர்மாணிக்க வேணும் அப்படின்னு கேட்கிறார்கள். அப்போ பிரம்மாதி தேவர்கள் உசிதமாக க்ஷேத்திரங்களை பகுத்து அது என்னங்கிறத சொல்கிறாங்க. முதல்ல மேருமலையிலும், இரண்டாவது நிஷத மலையிலும், மூன்றாவது ஹேமகூடத்திலும், நான்காவது ஹேமகிரியிலும், ஐந்தாவது கந்தமாருதத்திலும், ஆறாவது நீல மேஷத்திலும், ஏழாவது சிருங்கத்திலும், எட்டாவது மகேந்திரத்திலும், ஒன்பதாவது மகாகிரியிலும் ஆக அவனியிலே 9 க்ஷேத்திரங்களும் உப்புக்கடல், கருப்பஞ்சாற்றுக்கடல், சூறைக்கடல், நெய்க்கடல், தயிர்க்கடல், பாற்கடல், சுத்த ஜலக்கடல் ஆகியவைகளில் 7 க்ஷேத்திரங்களும், இப்படி மலையில் 9, கடலில் 7மாக 16 க்ஷேத்திரங்கள் அன்னைக்கு ஸ்ரீபுரம் அமைப்பதற்கு ஏற்றவையாக விளங்குகிறது. இவைகளிலே மிக்க தேஜஸ் வாய்ந்த லலிதாம்பிகைக்கு ஏற்றபடி திவ்யமான புறம் அமைப்பதிலே பண்டிதர்களான நீங்கள் இருவரும் அழகிய அரண்மனைகளை அமையுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த க்ஷேத்திரங்களிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீதேவியுடைய மகாபுரங்களுக்கு 16 நித்யாதேவிகளுடைய பெயர்கள் இடப்பட்டு அவை பிரசித்தமாக விளங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தேவியே நித்யா ஸ்வரூபத்தினாலே காலத்தை வியாபித்து கொண்டு சிறந்தவளாக சகல ஜகத்தையும் சிருஷ்டிகலையினாலே படைக்கிறாள். நித்தியைகளுக்கும் மகாராகியாகும் மகா நித்தியைக்கும் பேதம் கிடையாது. அதனால் அவள்கள் பெயரினாலேயே அந்த பட்டினங்களுக்கு பிரசித்தி ஏற்படட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. காமேஸ்வரிபுரி, பகமாலினிபுரி, நித்தியக்லின்னாபுரி முதலிய பெயர்கள் பிரசித்தமாக விளங்குவதும் உச்சிதமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி காரண கிருத்தியங்களாக இருக்கக்கூடிய பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்களால் வேண்டப்பட்ட அந்த ரெண்டு சிற்பிகளும் அந்த க்ஷேத்திரங்களிலே ஸ்ரீபுரங்களை படைக்கிறார்கள். மேருமலை சகலத்துக்குமே ஆதாரமாக விளங்குகிறது. உயரமானது, 1000 யோஜனை விஸ்தாரம் உள்ளது. 14 உலக சக்கரத்திலும் கோர்க்கப்பட்ட தன் உடலை உடையது. அதன் கிழக்கிலே ஒன்றும் நிருதி திக்கிலே ஒன்றும் வாயு திசையிலே ஒன்றும் இடையே ஒன்றுமாக 4 சிகரங்கள் இருக்கிறது. அதன் உயரங்களை பற்றி கூறுகிறேன்னு சொல்கிறார். முற்கூறிய 3 சிகரங்களும் 100 யோஜனை நீளமும் 100 யோஜனை அகலமும் உள்ளவை. அந்த மூன்றிலும் முறையே ஏற்கனவே பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் 3 லோகங்கள் இருக்கிறது. இப்போ மத்தியத்தில் இருக்கக்கூடிய 400 யோஜனை நீளமும் 400 யோஜனை அகலமும் உள்ள மிக பெரியதான அந்த சிருங்கத்திலே இரு சிற்பிகளிலாலும் ஸ்ரீபுரமானது அமைக்கப்படுகிறது அப்படின்னு அந்த ஸ்ரீபுரம் அமைக்கப்பட்ட விதத்தை ரொம்ப அழகாக சொல்கிறார். அதன் பிறகு ஸ்ரீபுர வர்ணனை ஒவ்வொரு ஆவரணங்களை பற்றியெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லிக்கொண்டே வருகிறார். பல அத்தியாயங்கள் ரொம்ப டீட்டெயிலாக இந்த ஆவரணங்கள், இந்த கோட்டை, இதில் என்னென்ன இருக்குது, எந்தெந்த தேவதைகள் வசிக்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் என்ன, தாவரங்கள் என்ன, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். மிகப்பெரிய பதிவு. ஆனால் இது அடியேன் ஏற்கனவே தேவி பாகவதத்தில் சொல்லுகிற போது சொல்லியிருக்கேன். ஆனால் மறுபடியும் இந்த இடத்துல அதை மீண்டும் ரிப்பிட்டேஷன் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ரீவித்யா உபாசனை மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் குரு மூலமாகவும் அதை அறிந்து கொள்வது ரொம்ப விசேஷம். ஏன்னா அதில் எல்லாமே நவாவரண தேவதைகளுடைய திருநாமங்கள் தான் வரும். ஆனால் அதை பற்றி ரொம்ப தெளிவாக வருகின்ற காரணத்தினாலே அதை உபாசனா மார்க்கத்தில் உள்ள பெரியோர்கள் அவரவர்களுடைய குருவின் மூலமாக அதை அறிந்து கொள்வது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனாலையும் அந்த பகுதியை நீங்கள் அப்படி தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். அடுத்து பலஸ்ருதி. இந்த லலிதா உபாக்யானத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சித்தியானது உள்ளங்கை நெல்லிக்கனி போன்றதாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அவர்கள் மறுபடியும் பிறப்பது இல்லை. லலிதா தேவியுடைய சரிதத்தை படிப்பதாலும் கேட்பதாலும் சர்வ பாபங்களையும் விட்டு தேவலோகத்திலே கொண்டாடப்படுகிறான். கன்னிகையை விரும்புவன் கன்னிகையும், ஜெயத்தை கோருபவன் ஜெயத்தையும், மோட்சத்தை இச்சிப்பவர் மோட்சத்தையும், தர்மத்தை கோருபவர் தர்மத்தையும் அடைகிறார்கள். வித்தையை விரும்புபவர்களுக்கு வித்தையையும், யோகத்தை விரும்புபவர்களுக்கு யோகத்தையும் பெறுவார்கள். ராஜ்யத்தை விரும்பினால் ராஜ்யம் கிடைக்கும், கிராமத்தை விரும்பினால் கிராமம் கிடைக்கும். கர்ப்பிணி புத்திரனை பெறுவாள், கன்னிகை சீக்கிரமே திருமணம் நடைபெறும். எந்த மனிதன் எந்த ஆசையை கொண்டு தேவியுடைய சரிதத்தை கேட்கிறானோ அவன் விரும்பிய எல்லாவற்றையும் அதிவிரைவிலே பெறுவதோடு தேவர்களாலும் கொண்டாடப்படுவனாகவும் ஆகிறான். யுத்தத்துக்கு செல்லுகிற அரசன் தேவியுடைய சரிதத்தை சிரவணம் செய்து செல்வானேயாகில் அவன் பயங்கரமான பகைவர்களை கூட வென்று வெற்றி மாலை சூட்டிக்கொள்வான் அப்படின்னு சொல்கிறார். அதோட இதை கேட்பவர் சகல நோய்களிலிருந்தும் விடுபட்டு புத்திர பௌத்தர்களோடு நற்கீர்த்தி பெற்று வாழ்வார்கள். லலிதாம்பிகையுடைய இந்த சரித்திரத்தை ஒரு குறிப்பிட்ட பயனை உத்தேசித்து ஒரு முறை படித்தாலும் படித்தவன் அதை பெறுவதுடன் வாதபித்தாதி மாறுபாடுகளால் தோன்றும் நோயினால் பீடிக்கப்பட மாட்டான். அகால மரணம் அவனை அணுகாது, அரவம் தீண்டாது, ஏனைய விஷங்களும் அவன் உடலிலே ஏறாது, அவன் மூடனாக இருக்க மாட்டான், ஊமையும் ஆகான், ஒரு ஆபத்துக்கும் ஆளாக மாட்டான், உத்பாத பயமும் உண்டாகாது, அபிச்சார பிரயோகங்கள் கூட அவன் அருகே வராது அப்படின்னு சொல்கிறார். பிரதிதினம் இதை படிப்பவன் சர்வ காமனைகளும் சம்பூர்ணமாக அடையப்பெறுகிறான். திருடமான பக்தியோடு யாதொரு தடங்களும் இல்லாமல் நித்தியம் இதை பாராயணம் செய்ய வேண்டும். கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தாடனத்தால் என்ன புண்ணியம் வருமோ அதைவிட கோடி மடங்கு புண்ணியம் இந்த கதாசிரவணத்தினாலே உண்டாகும். 10 ராஜசூய யாகங்களுக்கும் 100 சோமயாகங்களுக்கும் எவ்வளவு புண்ணியம் உண்டோ அதை போல கோடி கோடி மடங்கு அதிகமான பலன் இந்த சரித்திர சிரவணத்தால் உண்டாகும். இதை கேட்பவர் எந்த பூதங்களாலும் எந்த மனிதர்களாலும் கொல்லத்தக்கவர் ஆக மாட்டார்கள். ஒருவித நோயும் இல்லாமல் பூரணமாக 100 ஆண்டுகள் ஜெயித்திருப்பார்கள். புண்ணிய தீர்த்தங்களிலும் பூஜா காலத்திலும் விஷு எனும் புண்ணிய காலத்திலும் அயனங்களிலும் பஞ்ச பர்வாக்களிலும் ஜென்ம நட்சத்திரத்திலும் புண்ணியமான ஆலயங்களிலும் ராஜ்யத்திற்கு ஆபத்து உண்டாகும் காலத்திலும் நோய் பீடிக்கும் போதும் மாரியினாலும் திருடராலும் பயம் நேர்ந்த போதும் யார் இதை படிக்கிறார்களோ அவர்கள் அந்த துன்பங்களிலிருந்து நீங்கி சகல சித்திகளையும் பெறுவார்கள். அசுத்தனாகவோ சுத்தனாகவோ உட்கார்ந்தோ நின்றோ எந்த நிலையிலோ இந்த 32 அத்தியாயங்களையும் படிப்பவன் சர்வ பாபங்களிலிருந்தும் விடுபடுவான். இந்த 32 அத்தியாயத்தை ஒரு முறை பாராயணம் செய்வதனாலேயே சண்டிகாதேவியினது சரித்திரத்தை கோடி முறை பாராயணம் செய்ததால் உண்டாகும் பலனுக்கு சமமான பலன் உண்டாகும். இந்த சரித்திரத்தை படித்தால் மெய் ஞான தீபத்தினால் பிரகாசிக்கப்பட்ட ஸ்ரீ லலிதா மகேஸ்வரியை அடைந்து மனதிலே சதா பேரானந்தத்தை பெறுவார்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். பிரம்மாண்ட புராணத்திலே உத்தரகாண்டத்திலே ஹயக்ரீவ அகஸ்திய சம்வாதத்திலே லலிதா உபாக்யானம் 34 அத்தியாயமும் ரொம்ப அழகாக நிறைவடைகிறது இந்த வசந்த நவராத்திரியிலே. இதை கேட்கக்கூடிய புண்ணியம், இதை சொல்லக்கூடிய பாக்கியம் அடியேனுக்கு இந்த வசந்த நவராத்திரியிலே கிடைத்தது. அனைத்தும் அம்பிகையுடைய அனுகிரகம். பல அன்பர்கள் ரொம்ப அற்புதமாக கேட்டு பயன் பெற்றிருக்கிறீர்கள். நிறைய பேர் லைக், கமெண்ட், ஷேர் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அடியேனுக்கு மகிழ்ச்சி. மேலும் லலிதா பரமேஸ்வரியுடைய அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் இந்த பலஸ்ருதியில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அது எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் எல்லா நலமும் பலமும் மகிழ்வும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்னு எல்லாம் வல்ல லலிதா மகாதிரிபுர சுந்தரியான அன்னை காமாட்சி பரதேவதையை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.